என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் தொடர்ந்து மதுவை வலியுறுத்தியே வருகிறேன். இதை கேட்கும் போதும் பார்க்கும் போதும் என்னடா இவன் எதற்கெடுத்தாலும் போதை வஸ்துகளை பற்றியே அதிகம் பேசுகிறானே என்று நீங்கள் நினைக்கக்கூடும். உண்மைதான். ஆனால் இந்த மது போதையால் இந்த சமூகம் எவ்வளவு இழிவான கொடுமையான நிகழ்வுகளை சந்தித்து கொண்டு இருக்கிறது என்பதை அனைவரும் அறிவீர்கள். இந்த வகையில் இந்த மதுவால் பாதிக்கப்பட்டவர்களில் நானும் ஒருவன் என்பதை இச்சமூகத்திற்கு நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதன் விளைவோ என்னவோ தெரியவில்லை. நான் கவிதை எழுதும் போதெல்லாம், நான் சிந்திக்கும் போதெல்லாம் இந்த மது போதையின் தாக்கத்தால் ஒவ்வொரு குடும்பமும் பாதிக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு மனங்களிலும் சொத்து சுகம் வசதி வாய்ப்புகள் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் மதுவால், மது போதையால், போதைகளின் வஸ்தால் நம் பிள்ளைகள் தவறான வழி சென்று விடுமோ, அவர்களின் எதிர்காலம் கெட்டுவிடுமோ என்று எண்ணாத ஒவ்வொரு குடும்பமும் இந்த சமூகத்தில் தமிழகத்தில் இல்லை. சொல்லலாம், உலகளவில் மது இல்லாத இடமில்லை என்று. ஆனால் அது தமிழகத்திற்கு பொருத்தமற்றது. காரணம், நமது பண்பின் வழிகள் வேறு, நம் பயணச் சுவடுகள் வேறு. நாம் உழைப்பை மையப்படுத்தி ஒழுக்கத்தை உயர்வாய் நிறுத்தி வாழும் வழிமுறைகளை நாம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்துவிட்டு சென்று இருக்கிறார்கள். ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் இறந்தோம் என்ற நிலையில் இருந்து இந்த இளைய சமூகத்தை மாற்றி அமைப்பதற்கு மாற்று வழிகள் எத்தனையோ இருக்கிறது. அதை கண்டிப்பாக இதை சம்பந்தப்பட்டவர்கள், மக்களை ஆளுகின்ற ஆண்மைகள் கண்டிப்பாக இந்த மது போதைகளை வெகு விரைவாக அழித்தொழித்து மக்களின் பெற்றோர்களின் மனதிற்கு நிம்மதியை கொடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு தான் இக்கவிதையை எழுதியிருக்கிறேன். இந்த கவிதையின் தலைப்பு நீயே தேடிக்கொள்ளாதே இறப்பை. தலைப்பு நீயே தேடிக்கொள்ளாதே இறப்பை.
மதுவால் விலகிவிடும் உனது வேகம், இதனால் தூர்ந்துவிடும் உன்னில் ஊறும் மோகம். இளைஞனே, மதுவால் விலகிவிடும் உனது வேகம், இதனால் தூர்ந்துவிடும் உன்னில் ஊறும் மோகம். பிறகு எப்படி துளிரும் உன் தேகத்தில் காமம்? பொம்மையாய் மாறிவிடும் உனது தேகம். பிறகு எப்படி துளிரும் உன்னில் காமமும், மதுவால் பொம்மையாய் மாறிவிடும் உனது தேகம். சிந்தனைகள் ஊனமாகும், உன் திறமைகள் வீணாய் போகும். மதுவால் உனது சிந்தனைகள் ஊனமாகும், உன் திறமைகள் வீணாய் போகும். நீ மண்ணில் பிறந்து என்ன பிரயோஜனம்? மதுவால் உன்னில் சுரக்காது பெண்ணின் தாகம். இளைஞனே, நீ மண்ணில் பிறந்து என்ன பிரயோஜனம்? மதுவால் உன்னில் சுரக்காது பெண்ணின் தாகம். வேகம் மோகம் இல்லாத தேகம், அது பூமியில் வாழ்வது பாவம். வேகம் மோகம் இல்லாத தேகம், அது பூமியில் வாழ்வது பாவம். மதுதானா உன் வாழ்வு? இதுவா உனது அறிவு? இளைஞனே, மதுதானா உன் வாழ்வு? இதுவா உனது அறிவு? தேகம் வலிமை இழந்து விட்டால் அனைத்து வல்லமையும் உன்னிலிருந்து விலகிவிடும். இளைஞர்களே, மறந்து விடாதீர்கள். தேகம் வலிமை இழந்து விட்டால் அனைத்து வல்லமைகளும் உங்களிடமிருந்து விலகிவிடும். தொடர்ந்து மது உட்கொண்டால் அது உன் உயிரை உறிஞ்சிவிடும். நீங்கள் மதுவை தொடர்ந்து உட்கொண்டால் அது விரைவில் உங்கள் உயிரை உறிஞ்சிவிடும். தெரிந்தே உட்கொள்ளும் போதை, இது உன் அழிவுக்கான பாதை. இளைஞர்களே, தெரிந்தே உட்கொள்ளும் போதை, இது உங்கள் அழிவுக்கான பாதை. இனியாவதும் சிந்தித்து பார் மனித சிறப்பை.
இளைஞர் வர்க்கமே, இனியாவதும் சிந்தித்துப்பார் மனித சிறப்பை, நீயே தேடிக்கொள்ளாதே இறப்பை. இனியாவதும் சிந்தித்துப்பார் மனித சிறப்பை, மதுவால் நீயே தேடிக்கொள்ளாதே இறப்பை. இவன் உங்களில் ஒருவன் மதுரை கவிஞர் சு வைரன்.